இயற்பகை நாயனார் என்னன்னா, சிவனடியார் எதை வந்து கேட்டாலும் கொடுத்துருவார். அதான் அவரோட விரதம். சிவனடியார் எதை கேட்டாலும் கொடுத்துருவார், அவதான் அவர் விரதம். சிவன் இவரை சோதிக்கிறதுக்கு சிவனடியாராக வந்துட்டார். இவர் சிவனடியாரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்னாரு. அவர் இவரை சோதிக்கணுமேனு உன்னுடைய மனைவியை என் கூட அனுப்பிச்சிருன்னாரு. அதாவது ஒரு ஆம்பளை கிட்ட கேட்கக்கூடாத ஒரு கேள்வி, ஒரு ஆம்பளை செய்யக்கூடாத ஒரு செயல், இது மனைவியை இன்னொருத்த கூட அனுப்புறது. அதனால தான் சேக்கிழார் வந்து அந்த நாயனார் பேரையே சொல்லலை. அவர் பேர் உண்மையான பேர் இல்லை, அது இயற்கைக்கு புறம்பாக செய்தார், அதனால் இயற்பகை நாயனார். அவர் பேர் என்னன்னு தெரியாது. என்ன அனுப்பிச்சிட்டார். உருக்கமாக சொன்னேன். இறங்குறேன், வாசல்லே நிற்கிறான் ஒருத்தன். என்னப்பான்னு, இப்போ வருவாரா அப்படின்னா. யார்? சிவன் தான். ஏன் என்கிட்ட கேட்க சொல்லு சார். மாமியாரோட சேர்த்து அனுப்புகிறார். தொல்லை தாங்கலை.